கடற்கரை இது கடற்கரையை பாருங்க. இங்கே ஏறி பாரு, கல்லுக்கெல்லாம் இருக்குது பாரு. இந்த கல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக ஸ்பெசிஃபிக்காக வந்து கரையை அரிக்காமல் இருக்கிறதுக்காக இவங்களே மேனுவலாக பண்ணி போட்டிருக்காங்க. இது இதுதான் இப்போ மும்பைக்கு ஃபேமஸ். இந்த ஸ்டோன்ஸு, இந்த ஸ்டோன்ஸ் பாருங்க எப்படி செஞ்சு அழகா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி செஞ்சு அழகாக போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பராக. மும்பை மும்பை சிட்டியை பாருங்க, அப்படியே ஷோரில் என்ன அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல் ஆஃப் மிஸ்ட்டு, ஆப்போசிட்ல எல்லாம் பில்டிங்ஸ் இருக்குது, ஆனால் மிஸ்டில் மறைஞ்சிருக்கு. இதுதான் வந்து
அரபிக்கடலை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக மிஸ்டில் இருக்கு. அங்கே ஆப்போசிட்டில் பில்டிங்ஸ்லாம் இருக்குது, ஆனால் எல்லாமே மிஸ்டில் மறைஞ்சிருக்கு. ஜூம் பண்ணி பார்க்குறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரம், மும்பை கடற்கரை பாருங்க. கடற்கரை ஓரத்தில் பில்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கடல் ஓரமாக கடல் அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக காங்கிரீட்ல ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக பண்ணி போட்டு வச்சிருக்காங்க.
இதுதான் வந்து the great Oberoi hotel, famous Oberoi hotel இருக்குல்ல, டெரரிஸ்ட் அட்டாக் கூட நடந்ததுன்னு நினைக்கிறேன் இந்த ஹோட்டலில். ஓப்ராய் ஹோட்டல் ரோடை பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு. இந்த ரோடில் எண்டில் நம்மளுடைய அம்பானியுடைய ஆஃபீஸ் பில்டிங் இருக்குது. இந்த ரோடில் கடைசியில் அதையும் பார்ப்போம். இந்த கடைசியில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இது வந்து அம்பானியோட ஆஃபீஸுங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த ரோடு ரோடே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வழியாக தான் இப்போ வந்தோம். இதுதான் நம்ம கார், வந்த கார் வந்து ப்ளூ கலர் காரு, நம்ம ட்ராவல் பண்ணுற காரு. ஷீஷோரே அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க அந்த ஷீஷோரை பார்க்கறதுக்கு. அதோட இந்த கற்களை பார்க்க தாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக காங்க்ரீட்டில் பண்ணி ஓரத்தில் வச்சுருக்காங்க. கடற்கரை ஓரமாக அப்படியே உட்கார்றதுக்கும் நடந்து வாக் போகிறதுக்கும் கவர்மெண்ட் அழகாக கட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு சைடும் பாருங்கள் ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, நாம ஒரு டனலில் போயிட்டுருக்குறோம் மும்பையில். இது சீக்கு அடியில் இருக்கிற டனல். இந்த டனலை பாருங்க, சீக்கு அடியில் போயிட்டுருக்கோங்க மும்பைக்குள்ள. செம்ம அழகாக இருக்குங்க இந்த டனல். ஃபுல்லாக லைட்டிங் போட்டு செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. How many kilometers?
Three point five kilometre.
இது வந்து மூணு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டருங்க இந்த டனலு. செம்மையாக இருக்கு பாருங்க இந்த டனல், பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. டனலுக்குள்ளே இப்போ போயிட்டுருக்கோம். எந்த லேனில் போகணும் எந்த லேனில் போகக்கூடாதுங்கிற அளவுக்கு போட்டிருக்காங்க. கிராஸ் போட்டிருக்கிறதுல லேனில் போகக்கூடாது. So green lane green arrow போட்டிருக்கிறது ஏதோ அதில் தான் போக முடியும். எப்படி டேர்ன் ஆகுது பாருங்க, உள்ளே டனலில் ஃபுல்லாக டேர்ன் ஆகிட்டுருக்கு. மூன்றரை கிலோமீட்டருங்க இந்த டனல். சீக்குள்ளே போயிட்டுருக்கோம். அவ்வளோதான், டனலோட எண்டுக்கு வந்துட்டோம்.
Close मत करना।
ஆ டனலோட எண்டுக்கு வந்துட்டோம் பாருங்க. சன்லைட் வந்துருச்சு வெளியில். ஆ அம்பானியோட ஹவுஸ் பாருங்க, அங்கே தெரியுதா ஆண்டிலையா? அதான் அம்பானியோட வீடு. அம்பானியோட ஹவுஸோட பேக் சைடு இது.
Twin tower,
பக்கத்துலேயே ட்வின் டவர் இருக்கு. ஹவுஸ் தெரியுது பாருங்க, ஆண்டிலியா. அந்த ப்ரௌன் கலர், அந்த ஒயிட் ஒயிட் பில்டிங் பின்னாடி உள்ளது இப்போ கிளியராக தெரியுதா? அதான் அம்பானியோட ஹவுஸு. வந்துட்டோம். இந்த ஏரியா பேர் brother, what is the name of this square?
Bhulabhai Desai road.
Okay, வந்துட்டோம் பாருங்க வெளியில். சூப்பராக அம்பானியோட ஹவுஸ் தெரியுது பாருங்க. இது பிரிட்ஜு மும்பையில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஏறி இறங்கி பிரிட்ஜு மேலே தான் ஏறிட்டு இருக்கோம்.
Race course, race course,
ah what is it? Race course. ஆ இது மும்பை ரேஸ் கோர்ஸ் அங்கே கீழே தெரியுது. அங்கே பாருங்க ரேஸ் கோர்ஸ் தெரியுது தெரியுது ஹார்ஸ் ரைடிங்.
horse riding.
Right, super. அது தெரியுது ட்வின் டவர், மும்பையில் இருக்கிற ட்வின் டவர் கிளியராக தெரியுதா? ட்வின் டவர் பாருங்கள், இது மும்பையில் இருக்கிற ட்வின் டவரு. பிரிட்ஜு பாருங்க என்ன டிசைனாக இருக்கு. ஒரு மாஸ்க் இருக்கு, அந்த மாஸ்க்கை இப்போ நம்ம பார்ப்போம்.
இந்த பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கோம். அந்த பிரிட்ஜு பாருங்கள் என்ன அழகாக வளைஞ்சு வளைஞ்சு போகுதுன்னு. அப்படியே லெஃப்டில் பாருங்கள், இங்கே வந்து ஒரு மசூதி இருக்குங்க. இந்த மசூதி வந்து கடலுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து பாதை போட்டிருக்காங்க, கல்லால் ஆன பாதை, ரோடு மெயின் ரோட்லேருந்து. பட் இது கடலுக்குள்ளே தான் இப்போ இருக்குது. ஸோ கடல் சீற்றம் ஜாஸ்தி இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து போகிறது, இந்த மசூதிக்கு போகிறது கஷ்டமான விஷயந்தான். பட் எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்கள் இந்த மசூதி. கடலுக்குள்ளே உள்ள நிலப்பரப்பில் கட்டியிருக்காங்க. கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். பட் நடக்கிறதுக்கு இப்போ பாதை போட்டிருக்காங்க. தண்ணி அதிகமாக வந்ததுன்னா இந்த மசூதிக்கு போகிறது கஷ்டம். பட் பார்க்க அழகாக இருக்குது. அப்படியே பாருங்கள் இந்த பிரிட்ஜை, புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பிரிட்ஜு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பிரிட்ஜிலேருந்து மும்பையோடைய அழகை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க இந்த பிரிட்ஜு. அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகுது. தூரத்தில் பில்டிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நமக்கே அவ்வளோ ஆக அழகாக இருக்குது. அந்த பில்டிங்ஸ் எல்லாம் மிஸ்ட்டு புகை மூட்டம் சூழ்ந்து இருக்குது. அது வந்து பனினால் ஏற்பட்ட புகை மூட்டமா இல்லை வண்டியோட புகையினால் ஏற்பட்ட புகை மூட்டமான்னு தெரியல. பட் மும்பையே இப்படி தாங்க இருக்குது, ஃபுல்லாக புகை மூட்டமாகவே இருக்குங்க மும்பை சுற்றி பார்க்கறதுக்கே.
பிரிட்ஜு பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்கு. ஆர்கிடெக்சர் பாருங்க, இந்த பிரிட்ஜோட ஆர்கிடெக்சரை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜில் தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த சீல கடல்ல போயிட்டு இருக்கு இந்த பிரிட்ஜு. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த பிரிட்ஜு. இந்த ஆர்கிடெக்சர் பாருங்க, செம்மையா இருக்கு. ஏய் பிரபா, ஆர்கிடெக்சர் பாருங்க, செம்ம ஆர்கிடெக்சர், செம்மையா இருக்கு. பிரிட்ஜு சூப்பரா இருக்கு. மக்களே, இது வந்து ஆக்ட்ரஸ் ரேகாவோட ஹவுஸு. நமக்கே நல்லா தெரியும், ரேகா ஜெமினி கணேசன் டாட்டரு, ஜெமினி கணேசனோட மகள். அவங்களுடைய வீடு, ஆக்ட்ரஸ் ரேகாவோடைய வீடு இது மும்பையில் இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இதுதாங்க ஆக்டர் ஷாருக் கானோட வீடு. இந்த வீட்டோட பெயர் வந்து மண்ணாட்டை. வீட்டோடைய வாசலே எழுதியிருக்கும் மண்ணாட்டுன்னு. பார்த்தீங்களா, மண்ணாட்டுன்னு எழுதியிருக்கா. இதுதான் வந்து ஆக்டர் ஷாருக் கானுடைய வீடு. வீட்டுக்கு முன்னாடி வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபுல்லாக இது ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலங்கிறனால எல்லாரும் இங்கே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுதான் ஆக்டர் ஷாருக் கானோட வீடு. நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் மும்பையில் இருக்குது.
பின்னாடி இருக்கிறது ஷாருக் கானோட வீடுங்க. அது பார்த்தோம். இப்போ அப்படியே பாருங்க, இங்கே திருப்புறேன். நம்ம அரபிக்கடல் எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க அரபிக்கடல். எப்போவுமே ஆக்ரோஷமாக பார்க்கக்கூடிய அரபிக்கடல் எவ்வளோ சாந்தமாக இருக்கு பாருங்க. இந்த தடவை அரபிக்கடல் கடல் உள்வாங்கியிருக்கு. அதனால் பாறைலாம் வெளியில் தெரியுது. இல்லைன்னா இந்த படிக்கட்டு வரைக்கும் கடல் இருக்கும். கடல் இப்போ உள்வாங்கியிருக்கனால பாறைலாம் வெளியில் தெரியுது. அரபிக்கடலை பாருங்க எப்படி இருக்குன்னு மக்களே. நாம் இப்போ அரபிக்கடல் ஓரத்தில் இருக்கோம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா அரபிக்கடலில்? இந்த எல்லா ஆக்டர்ஸும் இந்த சீஷோரில் தாங்க இருக்கிறாங்க. எல்லாரோட வீடுமே இங்கே இருக்குது ஃபுல்லாக. இந்த மரத்துக்கு பின்னாடி தெரியல, அது வந்து ஷாருக் கானோட வீடு. பக்கத்துலேயே பாருங்கள் பில்டிங்ஸ் எல்லாம். இதான் மும்பையில் இருக்கிற சீஷோர். எவ்வளோ பாறைகள் இருக்குது பாருங்கள். கடற்கரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக. இல்லை வாங்க அலைக்கிட்ட போவோம். பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குது. இந்த பாறையில் நடந்து நான் போய் பக்கத்தில் அலையை போய் பார்த்துட்டு வருவோமா? வாங்க போவோம். எப்படி இருக்கு பாருங்க பாதை, போகிற பாதை. கடல் உள்வாங்கி இருக்கிறனால இந்த பாறையெல்லாம் வெளியில தெரியுது. ஸோ மும்பை கடற்கரை ஓரமாக பார்த்தா ஊருப்பட்ட பாறை இருக்கு. கடற்கரை பாருங்க, அலைய அலை அவ்வளோவா இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
அரபிக்கடலில் இருக்கிறோம் இப்போ. சீஷோரில் எப்படி இருக்குது பாருங்கள் கடல், கடல் கரை அலையே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அலை அவ்வளோ அளவா அலை அவ்வளோவா இல்லை, ரொம்ப சாந்தமாக தான் இருக்குது இன்னைக்கு. அரபிக்கடல் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மக்கள்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. நாம் இப்போ மும்பை கடற்கரை ஓரமாக இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரே பாறையாக இருக்குது. கடல் உள்வாங்கியிருக்கு, அதனால் பாறைலாம் வெளியில் தெரியுது. அங்கே எய்த்தாப்புல தெரியுதுல்ல, அதுதான் வந்து ஷாருக்கானோட வீடுங்க. அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி தெரியுறது. ஃபுல்லாக நல்லாயிருக்கு அந்த இடம், சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அரபிக்கடலை பார்த்துட்டோம், மேலே போவோம். ஃபுல்லாக பாறைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அரபிக்கடல் மும்பையில் கடற்கரை ஓரத்தில் நம்ம சென்னை மாதிரி பீச் கிடையாதுங்க, ஃபுல்லாக பாறைகள் தான். பாறையாக இருக்கிறனால தான் சிட்டி வந்து ரொம்ப கடலை ஒட்டியே இருக்குது இங்கே. அதனால் ரொம்ப அரிப்பு ஜாஸ்தி இருக்காது. இதில் போயிட்டுருக்கோம். படி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நார்மலாக இந்த படிக்கட்டு வரைக்கும் தண்ணி இருக்கும். இங்கே வந்து கடல் உள்வாங்கி இருக்கிறனால இவ்வளோ தூரம் தள்ளி போயிருச்சு கடல். ஸோ அரபிக்கடலை பார்த்துட்டோம். வாங்க மேலே போய் அடுத்த இடத்த பார்ப்போம்.
மக்களே, இந்த சர்ச்சு பாருங்க. இதுதான் வந்து மும்பையில் இருக்கிற பழமையான சர்ச்சு. இந்த சர்ச்சு இந்த சர்ச்சுக்கு பேர் வந்து பசலிக்கா ஆஃப் மவுண்ட் லேடின்னு சொல்கிறாங்க. இந்த சர்ச் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்டது. அந்த மேலேயே பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்க, அந்த சர்ச்சுக்கு மேலேயே. வெரி ரொம்ப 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 பழமையான சர்ச்சுங்க இந்த சர்ச்சு, மும்பையில் இருக்குது. இந்த சர்ச் இப்போ வந்து புதுப்பிக்க புதுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் மக்கள் வந்து தரிசனத்துக்காக இயேசு கிறிஸ்துவை இங்கே வெளியில் வச்சுருக்காங்க, தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்காக. பின்னாடி இருக்கிறது இந்த சர்ச்சோடைய ப்ரேயர் ஹால். இப்போ ப்ரேயர்ஸ் எல்லாம் இந்த ஹாலில் தான் நடந்துகிட்ருக்கு. இந்த சர்ச் இப்போ ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கிறனால.
குட் ஈவினிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மும்பையில் உள்ள ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் இருக்கோம். ஸோ ஸ்ட்ரீட் ஃபுட்டு இங்கே மும்பையில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது பீச் ஓரத்தில் இருக்குது இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு. வாங்க போய் பார்க்கலாம். பாவ் பஜ்ஜி தமிழாமா? ஸோ இப்போ இங்கே என்னம்மா பண்ணுறீங்க சொல்லுமா கொஞ்சம்.
ஆமா, நாங்க
அது யூடியூப் சேனல்லேருந்து வரோம்.
நான்
இங்கே என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அதை சொல்லுங்கள். சும்மா சொல்லுங்கள்.
பாவ் பாஜி இருக்கு, தோசை இருக்கு, இட்லி இருக்கு, தவா புலாவ் இருக்கு, ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ, கடையில் எது டேஸ்டியாக இருக்கும்?
சிக்கன் ரைஸ், பாவ் பாஜி டேஸ்டியா இருக்கும், தவா புலாவ்.
ஓ
அப்புறம் தோசையில வந்து ஜீனி தோசை, மைசூர் தோசை, பீஸா தோசை, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
ஓ ஆ, தவா புலாவ்னா என்னம்மா அது?
அதுல வந்து பிரியாணி டைப் வெஜ் புலாவ் இருக்குல்ல, அதுல ஆ.
ஆமாம். ஓ, தவா புலாவா? ஓ சூப்பர். பண்ணுறாரு பிரதர், சூப்பராக பண்ணுறாரு. Very nice. இங்கே வந்து பாருங்க, பொட்டேட்டோ பொட்டேட்டோ வந்து ரோல் பண்ணி இது வந்து பானிபூரி ஸ்டால். இங்கே வந்து பானிபூரி, சமோசா, சன்னா எல்லாம் இருக்கு.
Panipuri, sev puri, dahi puri, chaat puri, bhelpuri है, सेव पूरी है, दही पूरी है।
இது சேவ்பூரி. What is this? Sev puri.
हाँ, वाह, सेव पूरी है।
Okay okay.
ले दो सेव पूरी। आइए टिस्टो आइए, टिस्टो पिज्जा बर्गर मोमो।
எவ்வளோ கலர்ஸ் ஆஃப் ஜூஸஸ் வச்சுருக்காங்க பாருங்க. What is the name of this? This is of different flavors.
Yeah, that's butterscotch, chocolate, lime.
What are the flavors? Can you have the menu?
Yeah. Yeah, this is all flavors you can see. All flavors.
இதாங்க menu. Milk malai cola,
Milk maid malai hoga.
milk maid malai cola. இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க பாருங்க.
ऐसा क्या के लिए है?
किधर जाएगा? अरे वो बिल्डिंग को छब्बीस सत्ताईस साल हो गया, ओसी नहीं है। तो बिल्डर देने के मूड में नहीं है। तो बिल्डिंग वाले चढ़ गए, सुबह शाम दिन भर जाके ऑफिस में बैठ जाते उसके। तो भाई ओसी चाहिए हमको बस।
उसी क्यों नहीं बिल्डर
ऐसे ही, अरे पैसा देना पड़ता है क्लियरेंस ओसी नहीं दिया पच्चीस छब्बीस साल ये लोग चुप बैठे।
उसके बाद बहुत उसी के लिए उसे नोट बिल्डर को खर्चा करना पड़ता है, उसी लेगा बिल्डर।
तो तो करोड़ों रुपया देना पड़ता है। तो पच्चीस छब्बीस साल और दिया नहीं तो बिल्डिंग वाले चुप ऐसे चुप बैठे बेचारे। अभी उनको समझ में आया कि ओसी नहीं है तो मतलब क्या है। Property tax double, assessment tax double, पानी का
Chocolate malai wala, chocolate chips malai wala sir.
Choco cheese malai
Yes sir, very tasty.
Oh good, I will come I will come and get it.
Do be chapati. बोलो सर जी बोलो।
இங்கே பாருங்க, பாவ் பஜ்ஜி பண்ணுறாங்க.
और पाव
சாட்டை சாட் பண்ணுறாங்க. இந்த கடையில் வந்து
फ्री हो आप भी फ्री हो जाओ, मेरे को भी फ्री हो जाओ।
कहाँ गया वो?
डिस्प्ले डिस्प्ले में
कहाँ कर गए? अरे इंद्री।
सर कम
हटा रहा हटा रहा।
Sir bhelpuri number one.
Shop name?
Ji
Your shop name?
Sagar Sangam bhelpuri chaat, honey chaat bhelpuri chaat.
Oh,
आओ पानी पूरी खाएंगे बेटा।
what is the name of this? Yes. Yes. Please sure. Bhai tawa pulao.
இந்த கடையில் பானிபூரி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சமோசா சன்னா பண்ணுறாங்க.
एक बिगर प्याज लहसुन का सेव पूरी।
சமோசா சன்னா சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு கன்டினியூ பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டுட்டு கன்டினியூ பண்ணுறேன். இது பேர் மசாலா கோலாங்க. பார்த்துக்கோங்க, கலர் கலராக இருக்குது. நம்ம ஊர் சீவலைஸ் இருக்குல்ல, அதே தான். இதை வந்து டிப் பண்ணிவிட்டு எடுத்து இப்படி சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊர் சீவலைஸே தான் டைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
तो पनीर मंगा के पालक पनीर लाऊंगा बोल रहा था।